ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஆஷாட நவராத்திரி 9 நாள் விரதம் இருக்கும் முறை, சொல்ல வேண்டிய மந்திரம், செய்ய வேண்டிய நெய்வேத்தியம், அது மட்டும் இல்லாமல் 9 நாள் இந்த வழிபாட்டை தவற விட்டவங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாள் வழிபாடு, இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உக்கிர தெய்வங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தெய்வமாக இருக்கிறவங்க varahi amman. வராகியம்மனுக்குரிய வழிபாட்டை முறையாக செய்கிறவங்களுக்கு அவங்களின் அருளால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். வராகியம்மனுக்குரிய நவராத்திரியாக இருக்கிறது ஆஷாட நவராத்திரி. இந்த 9 நாளும் வராகி அம்மனை முழு மனதோட வழிபாடு செய்ய பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். எந்த ஒரு பூஜை செய்வதாக இருந்தாலும் வழிபாட்டை செய்வதாக இருந்தாலும் முதல்ல நம்ம செய்யக்கூடிய காரியம் தீபம் ஏற்றுவது தான். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கம் நமக்கு இருக்கும். எத்தனை எண்ணிக்கையில் தீபம் ஏற்றுவது, எதை பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது, எந்த திசையை பார்த்து தீபம் ஏற்றுவது என்று பல விதங்களில் மாறுபடும். அந்த வகையில் வராகியம்மனின் அருளை பெறுவதற்கு ஆஷாட நவராத்திரியில் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி முதலில் நம்ம பார்த்துடுவோம். ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது ஜூன் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று ஆரம்பித்து ஜூலை மாதம் 4ஆம் தேதி நிறைவடையுது. இந்த 9 நாளும் நம் வீட்டில் வராகியம்மனின் சிலை இருந்தது அப்படின்னா அவங்க சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். தினமும் அபிஷேகம் செய்ய இயலாதவர்கள் முதல் நாள் அன்றும் பஞ்சமி திதி அன்றும் அஷ்டமி திதி அன்றும் நிறைவு பகுதியிலும் நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். தினமும் ஏதாவது அம்மனுக்கு ஒரு பொருளை நைவேத்தியமாக வைக்கணும். விரதம் இருக்கிறவங்க எப்பொழுதும் போல 9 நாட்களும் உங்களுடைய உடல் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நீங்கள் விரதத்தை எடுக்கலாம்.
கலச ரூபத்தில் இருக்கக்கூடிய தாயை ஆவாகனம் செய்து வராகி அம்மனுக்கு உகந்த மந்திரங்கள் சொல்லி வழிபாட்டை நம்ம நிறைவு பண்ணலாம்.
இதோடு சேர்த்து வராகியம்மனுக்காக ஏற்றக்கூடிய ஒரு தீபம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கும்.
9 நாள் முடிந்ததும் இந்த கலச தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விடலாம்.
இதற்கு ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் கலசம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாக்கா கலசம் வந்து அந்த இடத்த தூய்மைப்படுத்திட்டு, எந்த இடத்துல நீங்கள் கலசம் வைக்கிறீங்களோ பூஜை அறையில் அதை தூய்மைப்படுத்திட்டு ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. பித்தளை சொம்பு இல்லைனாக்கா செம்பு சொம்பு. இதில் தண்ணீர் விட்டு பன்னீரும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், பட்டை, ஒரு எலுமிச்சைப்பழம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு மட்டை தேங்காயை முழுசாக வைக்கணும். அதை எல்லாத்தையும் சுற்றி நீங்கள் நூல் முழுவதும் கட்டிட்டு அதை வந்து அம்மனாக வந்து பாவித்து நீங்கள் ஒரு இலை, வாழை இலை பரப்பி அதில் பச்சரிசி போட்டு அதற்கு மேலே இந்த கலசத்தை நீங்கள் ஆவாகனம் செய்யலாம். இப்படியும் நீங்கள் கலசம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா அம்மனுடைய திருவுருவப்படம் அல்லது சிலை வைத்தும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா தீப வடிவிலையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அது உங்களுடைய நிலைமையை பொறுத்தது. இப்போது இந்த தீபத்தை முதல்ல நம்ம பார்த்துருவோம். இந்த தீபம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அம்மனுக்கு பிடித்த பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து தீபம் ஏற்ற போகிறோம். ஒரு தாம்பாள தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்துட்டு 5 செம்பருத்தி இலைகளை பறித்து சுத்தம் செய்து அதை அந்த தாம்பாள தட்டில் வட்ட வடிவில் வச்சு அதை நுனி பகுதியில் சந்தனம் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் 5 செம்பருத்தி இலைக்கும் நடுவில் ஒரே ஒரு தீபத்தை வச்சு அதில் சுத்தமான பசுனை விட்டு தீபமேற்றி வைக்கணும். வராகி அம்மனுக்கு தீபம் நாம் ஏற்றக்கூடிய இந்த தீபத்திற்கு செம்பருத்தி மலரை சாற்றி வழிபாடு செய்யலாம். இதனால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும். அம்மனுக்கு செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை மிக மிக விசேஷமானது. நீங்கள் இதை செய்யலாம். தினமும் வழிபாடு செய்யும் பொழுது பழைய இலைகளை மாற்றிட்டு புதிய இலைகளை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றலாம். பழைய இலைகளை கால்படாத இடத்துல போட்டுருங்க. 5 எண்ணிக்கையில் இலைகள் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு இலையாவது வைத்து அதன் மேல் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் ஏற்றி முடித்து வராகி அம்மனின் மூல மந்திரத்தை ஒரு 27 முறையோ அல்லது ஒரு 108 முறையோ மஞ்சள் இல்லைன்னா குங்குமத்தால் சொல்லி அர்ச்சனை செய்யறதுனால நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும். வராகி அம்மனை நினைத்து கலசம் வைத்து விரதம் இருந்து ஆஷாட நவராத்திரியில் வழிபாடு செய்ய இயலாதவர்கள் கூட இந்த எளிமையான தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய வராகி அம்மனின் பரிபூரண அருளை பெற்று கஷ்டங்கள் நீங்கி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். ஆஷாட நவராத்திரியில் பலரும் பல விதத்தில் வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் கலசம் வைப்பாங்க, ஒரு சிலர் விரதம் இருப்பாங்க, ஒரு சிலர் தீபம் ஏற்றுவாங்க, ஒரு சிலர் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வாங்க. இதில் நம்மளால் இயன்றதே நம்ம முழு மனதோடு செய்தோம்னா வராகி அம்மனோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். எப்படி செய்தாலும் கண்டிப்பாக வராகி அம்மனுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை நம்ம வைக்கணும். அந்த வகையில் இப்போது இந்த 9 நாளும் வைக்க வேண்டிய நெய்வேத்தியத்தை பார்த்துடலாம். முதல் நாள் அம்பாளுக்கு நெய்யை நெய்வேத்தியமாக வைத்து உங்களால் இயன்ற நெய்யை பிறருக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதுனால உடல் ஆரோக்கியம் உண்டாகும். அடுத்த இரண்டாம் நாள் வெள்ளை சர்க்கரையை நெய்வேத்தியமாக வச்சு அதை நீங்கள் தானமாக தரலாம். இதனால் ஆயுள் பெருகும். மூன்றாம் நாள் பாலை நெய்வேத்தியமாக வைத்து பாலை தானமாக தரணும். இதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய துக்கங்கள் நீங்கும். நான்காவது நாள் பால் சம்பந்தப்பட்ட இனிப்பு பொருட்களை நெய்வேத்தியமாக வைத்து தானமாக தாங்க. இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகும். ஐந்தாவது நாள் செவ்வாழையை நெய்வேத்தியமாக வைத்து தானம் தரணும். இதன் மூலம் மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். ஆறாவது நாள் தேனை நெய்வேத்தியமாக வைத்து தானம் தாங்க. இதனால் பணம் வரவு அதிகரிக்கும். ஏழாவது நாள் வெல்லத்தை நெய்வேத்தியமாக வைத்து வெல்லத்தை தானம் தரணும். இதன் மூலம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஏழ்மை விலகும். எட்டாவது நாள் தேங்காயை உடைத்து நெய்வேத்தியமாக வைத்து முழு தேங்காயை தானமாக யாருக்காவது நீங்கள் கொடுக்கலாம். இதனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையற்றதை அனைத்துமே நீங்கும். ஒன்பதாவது நாள் நவதானிய சுண்டலை நெய்வேத்தியமாக வைத்து அதை தானமாக கொடுங்க. இப்போது இதனால் இப்போ நான் சொன்ன 8 நாளுக்குரிய பலனையுமே நீங்கள் இந்த ஒரு 9வது நாள் நவதானிய சுண்டல் வைக்கிறோம் இல்லையா, அதில் நம்ம பெறலாம். 10வது நாள் ஏதாவது ஒரு கிழங்கு வகைகள், அதில் வந்து ஏதாவது ஒரு இனிப்பு செய்து நெய்வேத்தியம் வைத்து நீங்கள் தானம் தரலாம். இதனால் வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டாகும். வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக இந்த பொருளை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக மட்டும் பிரசாதமாக எடுத்து உங்களால் இயன்ற அளவு பிறருக்கு நீங்கள் அந்த பொருட்களை தானம் தருவதனால நம்முடைய கர்ம வினைகள் நீங்கிறதோட நம் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த 9 நாள் உங்களால் விரதம் இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அந்த ஒரு நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னாக்கா 29/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் 12:58க்கு சதுர்த்தி திதி முடியுது. 12:59க்கு பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. இப்போது உங்களுக்கு மாலை நேரத்தில் தான் நம்ம பஞ்சமி வழிபாடுங்கிறது நம்ம செய்வோம் இல்லையா? இப்போ உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை மதியமே உங்களுக்கு பஞ்சமி திதி தொடங்கிறது. திங்கட்கிழமை 30/6/2025 திங்கட்கிழமை பிற்பகல் 1:08 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நீங்கள் வந்து வராகி அம்மனுக்கு வழிபாடு செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை விசேஷமானது, அதுவும் அதில் பஞ்சமி திதி வருவது கூடுதல் விசேஷமானது. பஞ்சமி திதி அன்று அந்த ஒரு நாள் நீங்கள் வராகி அம்மனை நீங்கள் வழிபாடு செய்தாலே போதும், இந்த 9 நாள் வழிபட்டதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளன்போடு தாய்க்கு நம்ம மன நிறைவோடு எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல், அடுத்தவர்களை கெடுக்கும் நோக்கத்தோடு இல்லாமல், உடல் தூய்மையோடு மன தூய்மையோடு நீங்கள் வராகி அம்மனை முழு மனதோடு நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வேண்டின வரம் கண்டிப்பாக கிடைக்கும். அம்மன் வழிபாட்டில் உள்ளன்பு ரொம்பவே முக்கியமானது. இப்படி உங்களால் எதுவுமே செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க அந்த ஒரு நாள் பஞ்சமியில் வராகி அம்மனுக்கு ஒரு தீபம் ஏற்றி, பஞ்சமி தாய்க்கு 5 தீபம் ஏற்றுவோம். உங்களால் முடிந்தால் 5 தீபங்கள் ஏற்றுங்க, இல்லைன்னா ஒரு தீபம் ஏற்றி இப்போ நான் சொன்ன முறையில் ஒரு நெய்வேத்தியம் உங்களால் எது முடியுதோ அதை வைங்க. அப்படி இல்லைனாக்கா ஒரு டம்ளர் பானகமாவது வைத்து மனதார தாயை வணங்குங்க. செம்பருத்தி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக அனைவரது வீட்லேயுமே செம்பருத்தி பூக்கள்ங்கிறது இருக்கும். செம்பருத்தி பூக்களால் அலங்காரம் பண்ணி எப்பொழுதும் பஞ்சமி திதி வழிபாடு நீங்கள் எந்த முறையில் பண்ணுவீங்களோ அந்த முறையில் பண்ணி எளிமையாக நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால கண்டிப்பாக அன்னையோட மனம் குளிர்ந்து உங்களுக்கு வேண்டின வரத்தை கொடுப்பாங்க. வராகியம்மனை முழு நம்பிக்கையோடு நீங்கள் வணங்கி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலுக்கான பலனை அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. வாரி வழங்குறதுல அன்னைக்கு நிகர், வராகி அன்னைக்கு நிகர் யாருமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அன்னையை இந்த ஆஷாட நவராத்திரியில் மனமுவந்து வணங்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம நினைத்ததை நினைத்தபடி அள்ளி கொடுப்பாங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.